கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசு தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறார். அவருடைய கடவுளின் தன்மையையும் அவர் வாயிலிருந்து வந்த வேகத்தினுடைய வார்த்தையின் வேகத்தையும் அந்த வார்த்தையில் வெளிப்பட்ட தெளிவையும் அதிகாரமுள்ள புதிய போதனையையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் இருக்கும் இடத்தில் நான் ஏன் இருக்கக்கூடாது என்ற பொறாமை, வஞ்சகம், கடவுளுடைய அதிகாரமுள்ள போதனையை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இயேசுவின் திருமுகத்தில் தந்தை பிரசன்னமாகி தன்னையே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வான்படைகளின் ஆண்டவர், மேகத்தூணாகவும் நெருப்புத்தூணாகவும் வந்திறங்கிய கடவுள் இதோ இயேசுவின் பிரசன்னத்தில் பேசுகிறார். அதிகாரமுள்ள புதிய போதனையை பேசுகிறார். புதிய இறைவாக்குகளை பேசுகிறார். புதிய உண்மைகளை பேசுகிறார். ஆண்டவரினுடைய கடவுளுடைய அன்பான இரக்கத்தை பற்றி பேசுகிறார். இவைகள் எல்லாம் அவர்களுடைய இதயங்களில் புகவில்லை. எனவே இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பல நேரங்களில் தெரிந்தவர்கள், அருகாமையில் இருப்பவர்கள், நம்முடைய இரத்த உறவுகள், நமக்கு சொந்தமான ஊர்க்காரர்கள், நண்பர்கள், நம்முடைய உறவு வட்டத்தில் மிக அருகில் இருப்பவர்கள் நம்முடைய வார்த்தைகளை, அதனுடைய வார்த்தைகளின் தன்மையை கொஞ்சம் குறைத்து மதிப்பிடுவது எல்லா இடத்திலும் இயல்புதான். இதுவேதான் இயேசுவிடமும் இருந்தது. தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு அழகான பழமொழியை சொல்லுவார்கள், நதியின் மூலத்தையும் ரிஷியின் மூலத்தையும் அறியக்கூடாது என்று. நதி எங்கிருந்து புறப்பட்டு வருகிறது என்பதை அறிந்தால் நதியினுடைய தண்ணீரை சுவைக்க மாட்டார்கள். அவ்வாறே ரிஷி என்கிற கடவுளின் மனிதர் புறப்பட்டு வருகின்ற இடத்தை அறிந்தால் அவருடைய கடவுளுடைய அருளை புசிக்க முடியாது என்று சொல்வார்கள். நம்மை சுற்றி இந்த கடவுளின் வார்த்தைகளை நாமும் பேச வேண்டும்.
நம் தொலைதூரத்தில் இருக்கின்ற உறவுகளை விட நம் அருகில் இருக்கின்ற உறவுகளுக்கு தான் கடவுளின் நற்செய்தி மிக அவசியமாக இருக்கிறது. எனவே அவர்களோடு எப்படியாவது பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு விதத்தில், ஏதாவது ஒரு தன்மையில் அவர்களோடு கடவுளின் வார்த்தையை பேச நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த ஞானோபதேசத்தை நாம் பேச வேண்டும். நம் உறவுகளிலே இருக்கின்ற அந்த தடைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்ற வேண்டும். இது மனிதனை பற்றி மனிதன் இருக்கின்ற பொறாமை அல்ல, மாறாக கடவுள் வந்து இறங்கிய அருளை நம்முடைய சொந்தக்காரர்கள், ஊர்க்காரர்கள், உறவினர்கள், நண்பர்கள் புசிக்காமல் அறியாமல் இருந்துவிடக்கூடாது என்பதனுடைய அக்கறை. அந்த அக்கறையில் நாம் ஏதாவது ஒரு விதத்தில் கடவுளை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் நம் மக்களுக்கு. அப்போதுதான் இயேசு நம் குடும்பங்களிலும் வந்து அமர்வார். நம் குடும்பங்களிலும் சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் இறைவாக்கினருக்கு மதிப்பில்லை என்று சொல்லாமல் மகிழ்ச்சியோடு நம் குடும்பத்தில் வந்து அமர்வார். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி, இந்த அருளுக்காக நன்றி. உமது வார்த்தையினால் எங்களுக்கு தேவையான அனைத்தையும் தருகிறீர். சக்தியை தருகிறீர், வல்லமையை தருகிறீர். உமது கொடைகளுக்காக நன்றி சொல்கிறோம். உமது கொடைகள் எங்களுக்கு எல்லையற்ற சக்தியை தருகிறது. அவற்றினுடைய வல்லமையினால் நாங்கள் உமது வார்த்தையை எல்லா இடங்களுக்கு சொல்லவும், குறிப்பாக எங்களை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நிறைய சொல்லவும் எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.